மக்களே, எங்கள் பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது, அது உங்களுக்கு ஒரு வேளை டிஸ்டர்பாக இருக்கலாம். பாருங்கள், எவ்வளோ குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம்ம ஃப்ளாட்டு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். தார் ரோடு போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? திருச்சி வந்து தமிழ்நாட்டோட சென்டர் பிளேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதனால் திருச்சியில் நம்ம திருச்சி சிட்டியில் வந்துட்டோம்னா இங்கே உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, ட்ரெயின் அக்சஸ் இருக்குது, எல்லா அக்சஸுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டோட எந்த சிட்டிக்கு போகிறதா இருந்தாலும் குறைவான நேரத்தில் நம்ம திருச்சியிலேருந்து போயிடலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தெரியாத சகோதரர்களுக்கும் நம்ம சொல்லிடலாங்கிறது தான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் அதுவும் ஏன் திருச்சியில் குறிப்பாக அது இப்போ சமயபுரத்தில் வாங்கணும் அப்படின்னாக்க, திருச்சியில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எங்கேருந்து தமிழ்நாட்டோட எந்த சிட்டிக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம அழகாக போயிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக 6 பெரிய சிட்டியை கனெக்ட் பண்ண கொடுத்து திருச்சிராப்பள்ளி தான். ஸோ அதனால் திருச்சியில் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. அதுலேயும் பார்த்தோம்னா திருச்சிக்குள்ளே அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 3000, 4000, 5000, 6000 அந்த மாதிரி ரேஞ்சில் போயிடுது உங்களுக்கு. இது நமக்கு அங்கேருந்து சமயபுரமும் உங்களுக்கு உலக புகழ் பெற்ற மாரியம்மன் கோவில் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இங்கேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஸ்ரீரங்கமுமே ரொம்பவே பக்கம் தான். ஸோ அதனால் இங்கே ஸ்கொயர் ஃபீட் வெறும் 1200 ரூபா அப்படிங்கிறது இம்மீடியட்டாக வீடும் கட்டலாம், நம்ம ஒரு முதலீடாகவும் போட்டு வைக்கலாம். முதலீடாக போட்டு வச்சோம்னாலும் இப்போ ஒரு 30 லட்சத்துக்கு ஒரு 20 லட்சத்துக்கு ஒரு அதிகமாக சொல்கிறேன், இப்போ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு கொண்ட ஒரு 15 லட்சத்துக்கு ஒரு ஃப்ளாட்டு வாங்கி போட்டோம்னா கண்டிப்பாக இறைவன் உதவியால் அது ஒரு 5 வருஷத்துலேயே 5 மடங்கு ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரிங்களா? அதனால் 10 லட்சம் போட்டாலும் கண்டிப்பாக ஒரு 3 வருஷத்தில் 20 லட்சம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னாக்கா DTCP ரெடா அப்லோட் கொண்டது சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. ஸோ அதனால் உடனே நமக்கு சொந்த மக்களே எங்கள் பாட்டு பாடிக்கிட்டு இருக்குது, அது உங்களுக்கு ஒரு வேளை டிஸ்டர்பாக இருக்கலாம். பாருங்கள், எவ்வளோ குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம்ம ஃப்ளாட்டு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியும். தார் ரோடு போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? திருச்சி வந்து தமிழ்நாட்டோட சென்டர் பிளேஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதனால் திருச்சியில் நம்ம திருச்சி சிட்டியில் வந்துட்டோம்னா இங்கே உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது, ட்ரெயின் அக்சஸ் இருக்குது, எல்லா அக்சஸுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டோட எந்த சிட்டிக்கு போகிறதா இருந்தாலும் குறைவான நேரத்தில் நம்ம திருச்சியிலேருந்து போயிடலாம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தெரியாத சகோதரர்களுக்கும் நம்ம சொல்லிடலாங்கிறது தான் நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் அதுவும் ஏன் திருச்சியில் குறிப்பாக அது இப்போ சமயபுரத்தில் வாங்கணும் அப்படின்னாக்க, திருச்சியில் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எங்கேருந்து தமிழ்நாட்டோட எந்த சிட்டிக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம அழகாக போயிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக 6 பெரிய சிட்டியை கனெக்ட் பண்ண கொடுத்து திருச்சிராப்பள்ளி தான். ஸோ அதனால் திருச்சியில் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. அதுலேயும் பார்த்தோம்னா திருச்சிக்குள்ளே அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டு 3000, 4000, 5000, 6000 அந்த மாதிரி ரேஞ்சில் போயிடுது உங்களுக்கு. இது நமக்கு அங்கேருந்து சமயபுரமும் உங்களுக்கு உலக புகழ் பெற்ற மாரியம்மன் கோவில் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இங்கேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஸ்ரீரங்கமுமே ரொம்பவே பக்கம் தான். ஸோ அதனால் இங்கே ஸ்கொயர் ஃபீட் வெறும் 1200 ரூபா அப்படிங்கிறது இம்மீடியட்டாக வீடும் கட்டலாம், நம்ம ஒரு முதலீடாகவும் போட்டு வைக்கலாம். முதலீடாக போட்டு வச்சோம்னாலும் இப்போ ஒரு 30 லட்சத்துக்கு ஒரு 20 லட்சத்துக்கு ஒரு அதிகமாக சொல்கிறேன், இப்போ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டு கொண்ட ஒரு 15 லட்சத்துக்கு ஒரு ஃப்ளாட்டு வாங்கி போட்டோம்னா கண்டிப்பாக இறைவன் உதவியால் அது ஒரு 5 வருஷத்துலேயே 5 மடங்கு ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, சரிங்களா? அதனால் 10 லட்சம் போட்டாலும் கண்டிப்பாக ஒரு 3 வருஷத்தில் 20 லட்சம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னாக்கா டிடிசிபி ரெடா அப்லோட் கொண்டது, சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இருக்குது. ஸோ அதனால் உடனே நமக்கு சொந்த